எல்லாருக்கும் happy karthigai deepamங்க. ஸோ நம்ம எப்பயுமே சொல்கிற மாதிரி தான் ஆஸ்திரேலியாவில் சிம்பிளாகவும் சிறப்பாகவும் இந்த கார்த்திகை தீபத்தை கொண்டாடியாச்சுங்க. எந்த சாரீ கட்டுறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனு. கடைசியில் பிடிச்ச மாதிரி ஒரு புடவை எடுத்து கட்டியாச்சு. ஸோ என்ன செஞ்சேன் இன்றைக்கி ஸ்பெஷலாக அப்படின்னா வந்து சக்கரை பொங்கலும் வடையும் மட்டும்தான் செஞ்சேன். நம்ம ஊரில் எல்லா ஊர்லேயும் வந்து நல்ல மழை, ரொம்ப வந்து வெள்ளம்லாம் போயிட்டுருக்கிறத பார்த்தேன். நியூஸ்லலாம் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் வந்துக்கிட்டே இருந்தது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கே மெல்பர்னில் நமக்கு இப்போ வந்து சம்மர் சீசன், அதாவது வந்து வார்மர் மந்த்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அக்டோபர் டு மார்ச் வரைக்கும் கொஞ்சம் வார்மாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் கோலம் போடும்போது டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி, ஆனால் வந்து சன்செட் வந்து நமக்கு அரௌண்டு எயிட் தேர்ட்டிக்கு தான். ஏற்கனவே ஒரு முறை கோலம் போட்டிருக்கும்போது கேட்டாங்க எல்லாரும், ஏது கோலமாவு எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து கோலமாவு இல்லைங்க, இது வந்து இந்த டாப்பியாக்கோ பவுடர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மரவள்ளி கிழங்கு மாவு. அதுவும் வந்து கை ஒரு கை ரவை, அதுக்கப்புறமா வந்து ஒரு கை வந்து இந்த டலியா சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த கோதுமை வந்து உடைச்ச பொடியை உடைச்ச ரவை, இது மூணுத்தையும் ஒன்றா கலந்துட்டு அதில் தான் கோலம் போடுறது. இங்கே காலையிலே பார்த்தோம்னா குருவியெல்லாம் வந்து அந்த கோலமாவில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. மற்றபடி இந்தியன் ஷாப்லேயே நமக்கு வந்து திரி, ஊதுவத்தி, கற்பூரம், சாம்பிராணி எல்லாமே கிடச்சிரும். ஸோ அது நான் ஒரு செட்டாக நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் நம்ம பெரிய நெருப்புலாம் எதுவும் வைக்கக்கூடாது. ஸோ சின்னதாக நான் வந்து ஒரே ஒரு அகல் மட்டும் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டோம். எங்கள் ஊர் வந்து விழுப்புரம் பக்கத்தில் திருக்கோயிலூர்னு சொல்லிட்டு, ஸோ அங்கே வந்து நம்ம ஆற்றுல மலை மேலே நின்று பார்த்தாலே திருவண்ணாமலை தீபம் நல்லா தெரியும். ஸோ விரதம் இருந்தவங்கெல்லாம் அந்த திருவண்ணாமலை தீபத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் சாப்பாடே சாப்பிடுவாங்கங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாங்களா? Thanks for வாட்சிங். பாய்.